தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பி வரக்கூடிய சூழலில் மிக முக்கிய துறையான உள்துறையின் செயலாளரை மாற்றியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏற்கனவே இருந்த amutha IAS அந்த துறையிலிருந்து மாற்றப்பட்டு புதிதாக dheeraj kumar IAS அந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். யார் இந்த dheeraj kumar IAS, அவருடைய பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். dheeraj kumar IAS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பேட்ச் IAS ஆபீசர். அவருடைய பிறந்த மாநிலம் bihar. அவருடைய தாய்மொழி ஹிந்தி. அவர் IAS ஆக tamilnadu கேடர்ல பணியில் சேர்ந்ததுமே அவருக்கு கிடைத்த முதல் பொறுப்பு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இருந்து தொண்ணூத்தி ஆறு வரை கோவையில் துணை ஆட்சியராக பணியாற்றியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை நில வருவாய் மேலாண்மை துறையில் கூடுதல் ஆட்சியராக பணியாற்றியிருக்கிறார். பயிற்சி IAS அதிகாரியாக இருந்து தொடக்கத்தில் கோவை மாவட்டத்தில் பணியாற்றிய அனுபவம் இதையெல்லாம் கொண்டு அவருக்கு முதல் முதலில் கொடுக்கப்பட்ட முக்கியமான பொறுப்பு நெல்லை மாவட்டத்தின் ஆணையர் பதவி. மிகவும் முக்கியமான ஒரு மாவட்டம், அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பகுதி இருந்தாலும் ஒரு இளைய அதிகாரியை அங்கே களமிறக்கினார்கள். ஆட்சியாளர்களின் நம்பிக்கையை மெய்யாக்கி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உயர்ந்தார் dheeraj kumar. ரெண்டாயிரத்தி ஒன்னில் இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆட்சியராகவும் நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை மிக முக்கிய துறையான உள்துறையினுடைய இணை செயலாளராக dheeraj kumar முதல் முறையாக நியமிக்கப்பட்டார். தற்போது உள்துறை செயலாளராக அவர் தேர்வு செய்யப்பட்டதற்கும் கூட இது முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது. காரணம், ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது என்பது திமுகவின் ஆட்சி காலம். அப்போது முதலமைச்சராக கலைஞர் இருந்தாலும் ஆட்சியினுடைய இரண்டாவது முகமாக பார்க்கப்பட்டவர் மு க ஸ்டாலின். அப்போதிலிருந்தே மு க ஸ்டாலினின் நம்பிக்கையை பெற்றவர் என்கிற அடிப்படையில் தற்போது தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழல், சட்டம் ஒழுங்கில் செலுத்த வேண்டிய கூடுதல் கவனம், tamilnadu காவல்துறை குறித்த எதிர்பார்ப்பு, இதையெல்லாம் மனதில் வைத்தே தீரஜ்குமாரை உள்துறை செயலாளராக நியமித்திருக்கிறார் மு க ஸ்டாலின் என்கிறார்கள் தகவல் அறிந்த வட்டாரங்கள். மாவட்ட ஆட்சியர், ஆணையர், உதவி ஆணையர் என்று நிர்வாகத்தினுடைய பல நிலைகளில் பணியாற்றிய dheeraj kumar tamilnadu அரசினுடைய தொழிற்சாலைகள் துறை, வர்த்தகத்துறை உள்ளிட்டவற்றிலும் பணியாற்றியவர். கூடுதல் தலைமைச் செயலாளர் என்ற பதவி உயர்வு பெற்ற பிறகு சிறுபான்மையினர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு, வணிக வரி உள்ளிட்ட துறைகளிலும் செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். கடைசியாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையினுடைய செயலாளராக இருந்த அவர் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் உள்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். உள்துறை என்பது தமிழக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. tamilnadu அரசினுடைய செயல்பாடுகளை அதிகம் மதிப்பிடக்கூடிய ஒரு நிலையாக சட்டம் ஒழுங்கு என்பது தற்போது பேசப்பட்டு வரக்கூடிய சூழலில் இந்த அதிகாரிகள் மாற்றம் உள்துறைக்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டினுடைய மற்ற துறைகளுக்கும் மிக முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. இவரோடு சேர்த்து பல முக்கியமான துறைகளினுடைய அதிகாரிகளும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். tamilnadu அரசை பொறுத்தவரையில் தற்போது சட்டம் ஒழுங்கை பேணி காக்க வேண்டிய தேவை அதிகமாக இருக்கிறது. அண்மையில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்கள், அதைத் தொடர்ந்து தலைநகர் chennai யில் நடைபெற்ற பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கினுடைய படுகொலை, இது எல்லாவற்றையும் சேர்த்து காவல்துறை மீது கடுமையான விமர்சனங்களை வரவழைத்திருக்கிறது. அந்த விமர்சனங்களை எல்லாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உடைத்தெறிந்து tamilnadu அமைதி பூங்காதான், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது என்கிற ஒரு நிலையை நிறுவுவதற்காக தமிழக முதலமைச்சர் mk stalin பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அண்மையில் காவல்துறையை சேர்ந்த பல முக்கிய அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். chennai மாநகரத்தினுடைய ஆணையராக அருண் ஐபிஎஸ் வரவழைக்கப்பட்டார். tamilnadu காவல்துறையினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் நியமிக்கப்பட்டார். இப்படியாக காவல்துறையில் தொடங்கிய அதிரடி மாற்றங்கள் தற்போது நிர்வாக ரீதியாகவும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆட்சிக்கு நல்ல பெயர் மட்டுமல்லாது tamilnadu அமைதி பூங்கா, tamilnadu முன்னோடி மாநிலம் என்ற இலக்கோடு தமிழக முதலமைச்சர் mk stalin இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.